அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் உங்களை காப்பாற்றக்கூடிய சாமி இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் உங்களில் பலருக்கும் வந்திருக்கும். அதுபோன்ற சந்தேகங்கள் வரக்கூடிய நபர்களுக்கும் தங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எதனால் ஏற்படுகிறது, நம்மளை காப்பாற்றக்கூடிய சாமி நம்மிடம் இருக்கிறதா என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. உங்களை காப்பாற்றக்கூடிய சாமி உங்கள் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய மிக எளிமையான முறை இந்த முறை. எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களை காப்பாற்றக்கூடிய சாமி உங்கள் வீட்டில் இருக்கிறதா என்று நீங்களே இந்த முறையை செய்து பார்த்து பயன்பெற வேண்டுமென்றால், உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று தெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு வெளியே வரும் பொழுது இரண்டு கைகளாலும் ஆலயத்தினுடைய மண்ணை அள்ளி வர வேண்டும். அவ்வாறு அள்ளி வந்த அந்த மண்ணினை ஒரு சிறிய தலைவாழை இலையில் வைத்து அதன் மீது புதிதாக வாங்கிய ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பஞ்சுத்திரியை போட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்த ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருக்கக்கூடிய நபர்களிடத்தில் அந்த தீபத்தை குலதெய்வத்தை வேண்டி ஏற்றச் சொல்ல வேண்டும். அவ்வாறு ஏற்றும் பொழுது ஏற்றி வைத்த தீபமானது அலைபாயாமலும் திடீரென அணைந்து விடாமலும் நேராக ஒரே சீராக எரிந்து கொண்டிருந்தால் உங்கள் வீட்டில் சாமி இருக்கிறது என்று நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் விளக்கு எரியும் போது அலைபாய்ந்து கொண்டு அல்லது திடீரென அணைந்து விட்டாலோ உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லாமல் உங்களை பாதிக்கக்கூடிய தீய சக்தி உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சாமி உள்ளே வராமல் தடுக்கக்கூடிய மாந்திரிக கட்டு, உங்களுக்கு போடப்பட்டிருக்கலாம். அதனால் சாமி உங்கள் வீட்டில் இல்லாமல் இருக்கிறது என்பதை இந்த எளிய முறையில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று மண் எடுத்து வர வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது வெகு தூரம் எங்களால் போக முடியாது என்கின்ற நபர்கள் மட்டும் ஒரு வெள்ளைத்தாளில் சிகப்பு நிற குங்குமத்தால் உங்களுடைய குலதெய்வ பேரை எழுதி அதன் மீது உங்கள் வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய மண்ணில் ஒரு கைப்பிடி எடுத்து வந்து இதே முறையை செய்து பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். முடிந்தவரை குலதெய்வ ஆலயத்தின் மண்ணை வைத்து நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கான சரியான பலன் என்ன என்பது தெரிந்துவிடும். சரி, சாமி வீட்டில் இல்லை, தீய சக்தி இருக்கிறது என்றால் அதை நாம் இதை வைத்து மட்டுமே தெரிந்து கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அவ்வாறு சந்தேகம் வரக்கூடிய நபர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வீண் குழப்பங்கள், வீண் வம்பு, பிறருடன் தேவையில்லாமல் வரக்கூடிய சண்டைகள், திடீர் திடீரென குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் மன உளைச்சலும் ஏற்படுவது, கடன் பிரச்சினைகள் வருவது, வீட்டில் திருமண வயதான ஆண் அல்லது பெண் குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கு சரியான முறையில் திருமணம் அமையாமல் இருப்பது, அப்படியே திருமணம் ஆகியிருந்தாலும் ஒரு சிலருக்கு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் என குழந்தை பேரே இல்லாமல் இருப்பது, இது போன்றவையும் இந்த தீய சக்தியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளே. இவ்வாறு பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்களே இதை சரி செய்ய வேண்டுமென்றால் உங்களை காக்கக்கூடிய சாமி உங்களுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அமாவாசை தினத்தில் உங்களுடைய எந்த தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த குலதெய்வத்தை மனதார வேண்டி கலசம் வைத்து முறைப்படி படையலிட்டு பூசைகள் செய்து எல்லோரும் மனமாற வேண்டி வணங்கும் பொழுது அந்த குலதெய்வமானது உங்கள் வீட்டிற்கு வரும். இந்த வழிபாடு செய்வதற்கு தெரிந்த நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். வழிபாடு செய்வதற்கான வழிமுறைகள் தெரியாத நபர்கள் அல்லது உங்களை காக்கக்கூடிய சாமி உங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்து தர வேண்டும் என்கின்ற தேவை இருக்கின்ற நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.